அலாம் வலைக்கம் வரமத்துல்லா வரகாத் அலமதுல்லா வலாத் வசலாம் அலா ரசூல் இல்லா மபாய் கடமையான குளிப்பை நிறைவேற்றக்கூடிய முறை என்ன என்கிற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது அன்புள்ள சகோதர சகோதரிகளே இஸ்லாம் ஒரு பூரணமான மார்க்கம் ஒரு வாழ்க்கை திட்டம் அந்த அடிப்படையிலே தான் மனிதனுடைய எல்லா இடங்களிலும் இஸ்லாம் தலையிடும் அந்த வகையில் ஒருவருக்கு குளிப்பு கடமையாகிவிட்டால் பெருந்தொடக்கு ஏற்படுவது அப்படி பெருந்தொடக்கு ஏற்பட்டு விட்டால் அவர் கண்டிப்பாக குளித்து தன்னை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது இந்த குளித்து சுத்தம் செய்வதை பொறுத்தவரையில் அதற்கும் இஸ்லாம் நமக்கு வழிகாட்டியிருக்கிறது இந்த குளிக்கிற முறையை பொறுத்தவரையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே இரண்டு முறைகளை நாம் அவதானிக்கலாம் ஒன்று ஒரு முறையில் குளிப்போமாக இருந்தால் அந்த குளிப்பின் மூலம் பெருந்தொடக்கு நீங்கிவிடும் சுத்தமாகிவிடும் இன்னும் ஒரு முறை இருக்கிறது அது நபிகள் நாயம் சுல்லல்லா அலிஸ்லம் அவர்கள் கற்றுத்தந்த முறை அந்த முறையை பின்பற்றுகிறபோது குளிப்பு கடமையான குளிப்பு நிறைவருகிறது அதே நேரத்தில் அந்த விஷயத்தில் நபிகள் நாயம் சொல்லல்லா அலிஸ்லம் அவர்களை பின்பற்றிய நன்மையும் நமக்கு கிடைக்கிறது முதலாவது முறையை பொறுத்தவரையில் ஒருவர் கடமையான குளிப்பை நிறைவேற்றுகிறேன் என்று நீயத்து வைத்து ஒரு ஆற்றிலோ அல்லது ஒரு குளத்திலோ அல்லது ஒரு ஸ்விம்மிங் பூலிலோ கடலிலோ இறங்கி குளிக்கிறார் இப்படி அவர் குளித்து விட்டால் அல்லது பாத்ரூமிலே அவர் கடமையான குளிப்பை நிறைவேற்றுகிறேன் என்று நினைத்து கொண்டு நீத்து வைத்து கொண்டு ஷவரை திறந்து குளிக்கிறார் இப்படி இவர் குளித்து விட்டால் இவருடைய கடமையான குளிப்பு நிறைவேறிவிடும் இவர் சுத்தமாகிவிடுவார் இவர் அதற்கு பிறகு செய்ய வேண்டிய இபாதத்துகளை செய்யலாம் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம் இதில் எவ்வளவு மக்கள் குறிப்பிடுகிறார் அப்படி குளிக்கிற நேரத்தில் அவர் வாயை கொப்பளித்து கொள்ள வேண்டும் அதனோடு நாசிக்கும் நீர் செலுத்தி கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறார்கள் இது முதலாவது முறை இரண்டாவது முறை தான் நபிகள் நாயம் சல்லா அலி இஸ்லம் அவர்கள் கற்றுத்தந்த முறையாகும் இந்த முறையை பொறுத்தவரையில் வெரி சிம்பிளான முறையாகும் இது இதை பின்பற்றுவதுதான் நமக்கு மிகவும் உசிதமானது வலியுறுத்தப்பட்டிருப்பது கடமையான குளிப்பை நிறைவேற்றப் போகிற ஒருவர் மனதால் நீத்து வைத்து கொள்ள வேண்டும் இரண்டாவதாக அவர் தன்னுடைய இரண்டு கைகளையும் கழுவிக்கொள்ள வேண்டும் அதாவது மணிக்கட்டு வரை இரண்டு கைகளையும் கழுவிக்கொள்ள வேண்டும் அதற்கு பிறகு ஆணோ பெண்ணோ அவர்கள் தன்னுடைய மரும உறுப்பை நன்றாக தேய்த்து கழுவிக்கொள்ள கொள்ள வேண்டும் சில நேரங்களில் உடம்பில் எங்காவது உடலுறவு கொள்ளும் போது பட்ட இஸ் அல்லது ஏதாவது பட்டிருந்தால் அவற்றையும் தேய்த்து கழுவிக்கொள்வது அதற்குப் பிறகு ஒது தொழுகைக்காக உதவு செய்வது போன்று உதவு செய்து கொள்வது உதவு செய்து முடிந்த பிறகு தண்ணீரை எடுத்து தலையில் மூன்று தடவை ஊற்றி தலையை தேய்த்து கொள்வது அதற்கு பிறகு குளிக்க ஆரம்பிப்பது அப்படி குளிக்கும்போது முதலில் வலது பகுதியை கழுவி அதாவது வலது பகுதிக்கு தண்ணீரை ஊற்றி குளித்துக் கொள்வது பிறகு இடது பகுதி அதற்கு பிறகு ஃபுல்லாக அவர் குளித்து கொள்வது இவ்வாறு செய்தால் அவர் கடுமையான குளிப்பை சரியான முறையில் நபியல் நாயம் சுல்லா அலி இஸ்லாமர்கள் காட்டி தந்த முறையில் நிறைவேற்றியவராக கருதப்படுவார் ஆண்களுக்கும் இதே சட்டம்தான் பெண்களுக்கும் இதே சட்டம்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பெண்களை பொறுத்தவரையில் தலையை அவர்கள் தேய்த்து கழுவ வேண்டும் மாதவிடாய் ஏற்பட்டு அதிலிருந்து சுத்தமாகும் போது குளிக்கிற முறையும் இதுதான் அந்த நேரத்தில் தலையை கூடுதலாக தேய்த்து கொள்வதை நபி சொல்லா அலி அவர்கள் வலியுறுத்தினார்கள் வேறு எந்த வித்தியாசங்களும் கிடையாது இதுதான் கடமையான குளிப்பை நிறைவேற்றக்கூடிய வழிமுறை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் சால ஆலம் எமது நிகழ்ச்சிகளில் யூடியூப் வாயிலாக தொடர்ச்சியான பயன்களை பார்வையிட டாக்டர் எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்